இன்றைய பஞ்சாங்கம் அக்டோபர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் நாள் சனிக்கிழமை. சுவாதி நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை, அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம். வளர்பிறை திருதியை திதி நாள் முழுவதும். சித்த யோகம். மீனராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் புதன் கேது, துலாமில் சுக்கிரன் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. சப்தமஸ்தானத்தில் ராகுவின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் இருக்காரு. அதனால இன்று உங்களுக்கு வாழ்க்கை துணை கேட்ட விஷயத்தையெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைக்காக மட்டும் இல்லை, நண்பர்களுக்காகவும் சக பணியாளர்களுக்கும் உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாரோ அவங்க கேட்கறத பண்ணி கொடுப்பீங்க. அவங்களுக்கு ஏதாவது செலவு செஞ்சு சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று செலவுகள் ஏற்பட்டாலும் சந்தோஷத்தை தரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுக்கு பிடிச்சவங்களை அழைச்சிக்கிட்டு எங்கேயாவது கோயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள், சக பணியாளர்கள், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க அல்லது நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கிற ஒரு குறிப்பிட்ட நபரை எங்கேயாவது வெளியில் அவுட்டிங் அழைச்சிட்டு போவீங்க. அதனால சந்தோஷமா இருப்பீங்க. கோயில்களுக்கு சென்று வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா சக பணியாளர்கள் அல்லது சக பயணிகளுக்காக உதவிகள் செய்வீர்கள். இதனால நீங்க சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க மட்டும் இல்லைங்க, அடுத்தவங்களையும் சந்தோஷப்படுத்தி பார்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். குடும்பத்தில் உங்களுக்கு உறவுகளுக்கு சப்போர்ட் பண்றதுனால உங்களால் அவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக சில உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். தந்தையின் தேவையை பூர்த்தி செய்வதன் மூலமாக தந்தைக்கும் உங்களுக்கும் இருந்த மனஸ்தாபம் விலகும். அரசு அதிகாரிகள் அல்லது மேல் அதிகாரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். இன்ஃபேக்ட் அவங்களுக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் கூட பண்ணுவீங்க. இதனால் உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
ரிஷப ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல ராசிநாதன் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பெருமிதம் கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் தேவையான விஷயங்களுக்காக அரசு அது அரசு உதவியை நாடி இருந்தால் அந்த அரசாங்க உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அரசாங்க அதிகாரிகளின் சப்போர்ட் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மேல் அதிகாரிகளின் பரிபூர்ண அன்பின் காரணமாக உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். இதுநாள் வரை தந்தை மகன் அல்லது தந்தை மகள் உறவில் இருந்த மனஸ்தாபத்தை போக்கும் சூழ்நிலை ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகளை முடிவுக்கு வரக்கூடிய கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உங்க கௌரவத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில சில செயல்பாடுகளில் ஈடுபடுவீர்கள். நீண்ட நாட்களாக குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெளிவான சிந்தனையின் காரணமாக உங்களை உங்களுடைய அறிவை பயன்படுத்தி அல்லது உங்களுடைய சமயோஜித புத்தியை பயன்படுத்தி காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் அல்லது உங்களுடைய எதிரிகள், குடும்ப எதிரிகள், இவர்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் சந்தோஷப்படக்கூடிய வகையில் உடன்பிறப்புகளுக்கு தேவையான உதவிகளையும் செய்வீர்கள். குழந்தைகளும் சந்தோஷப்படும், உங்களுடைய உடன்பிறப்புகளும் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மிதுன ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வளர்பிறை சந்திரன், அதுவும் தசமஸ்தானத்தில் இருக்கிற ராகுவின் நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் செய்திகள், முன்னேற்றகரமான செய்திகள் மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி உங்களுடைய கௌரவத்தை, குடும்ப கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். உங்களுடைய கோபமான செயல்பாடுகள் கூட உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் ராசியிலிருந்து நான்கு மற்றும் ஏழாம் இடங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு இன்று கோபமான வார்த்தைகள் கூட நண்பர்கள் மத்தியில் லாபத்தை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக பெரிய பதவி உயர்வு அல்லது பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மீண்டும் வெளிநாட்டு பிரயாணத்திற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்பட்டாலும் அது சந்தோஷ செலவுகளாக இருக்கு. குழந்தைகளுக்கு உண்டான செலவுகள், உடன்பிறப்புகள் உண்டான செலவுகள் அல்லது வியாபாரத்திற்கு உண்டான முதலீடுகளாக இருக்கும். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கு உண்டான ஒரு யோகமான நாள்.
கடகராசி. ராசிநாதன் நான்காம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். நான்காம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்திருக்கார் வளர்பிறை சந்திரன். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. சொந்த வீடுக்கு வா சொந்த வீட்டுக்கு குடி போகிறதோ இல்லை சொந்த வீட்டை வாங்குறதுக்கோ எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். அதுவும் குறிப்பாக தந்தை வழியில் சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். மாலைக்கு பிறகு உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும் பிறந்த வீட்டை விட புகுந்த வீட்டில் உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உங்களுடைய சொல்லுக்கு எதிர்மறையாக பேசிக்கொண்டிருந்த உங்களுடைய வாழ்க்கை துணையோ அல்லது உங்களுடைய குடும்ப எதிரிகளோ இன்று உங்களிடம் அடங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களின் செயல்பாடுகளை விமர்சனம் செய்து அதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். தொழில் ரீதியாக கடின உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கும். அலைச்சல் உழைப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் சோர்வு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஆனாலும் உடம்புல ஏதோ ஒரு அசதி இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல அரசாங்க உதவிகள் கிடைத்து அதன் மூலமாக உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. செல்வாக்கு மிக்க மனிதர்கள் உங்களுக்கு வழக்குகளுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். வழக்குகளில் உதவி கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய செய்திகளின் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராகுவின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் பயணிக்கிறாரு. ஆனா அந்த ராகு சனியின் நட்சத்திர சாரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால குடும்ப எதிரிகளை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக மன உளைச்சலை ஏற்படுத்திட்டு இருந்த விஷயத்துல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் மன தைரியமான முடிவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் காரணமாக வராத இருந்த பணம் கைக்கு வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். குடும்பத்தில் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள்லையும் நீங்க வெற்றி அடையக்கூடிய யோகம் ஏற்படும். தடுமாற்றங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக சக பணியாளர்கள் இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய சூழ்நிலை அமையும். அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதன் மூலமாக உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த நபர்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய யோகமான நாள்.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகப்பெரிய செய்தியின் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வழக்குகளில் வெற்றி பெறக்கூடிய யோகம் ஏற்படும். ஆனால் அவங்க சில சமயம் உங்களுக்கு எதிராகவும் செயல்படுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கன்னி ராசி, இன்று உங்களுக்கு பண வருமானத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தந்து வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய யோகம் ஏற்படும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வியாபார வளர்ச்சியின் காரணமாக வருமானம் அதிகரிக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அல்லது உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய இனிமையான வார்த்தைகளை கொண்டு எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு அனுகூலம் கிடைக்கிறதுனால குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ் விஷயத்தில் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் செயல்பாடுகளை நீங்கள் மென்மையாக கண்டிப்பீர்கள். அதனால் உங்களுக்கு பெருசாக கெட்ட பெயர் ஏற்படாது. எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். உங்களுடைய தொழில் விஷயத்தில் கடுமையை கூட்டுவீர்கள். அதனால் உங்களுடைய சக பணியாளர்கள் சற்று எரிச்சல் அடைவார்கள். நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகி நன்மைகள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு நிலம் சார்ந்த விற்பனை மூலமாக வருமானம் ஏற்படும். சிலருக்கு நிலம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான வழக்குகளில் வெற்றி கிடைத்து அதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இனிமையாக பேசி எதிரிகளையும் உங்கள் பக்கம் திருப்பக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். துலாம் ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனியின் நட்சத் ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனியின் நட்சத்திர சாரத்தில் ராகு இருக்காரு. அந்த ராகுவோட நட்சத்திர சாரத்தில் தான் சந்திரன் டிராவல் பண்றாரு. அதாவது சனியும் ராகுவும் சம்பந்தப்படுகின்ற காரணத்தினால இன்று உங்களுக்கு உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் சற்று பதட்டம் அதிகரிக்கும். தேவையில்லாத பேச்சுக்கள் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குழந்தைகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நிதானத்தை கடைபிடிக்க சூழ்நிலை இருக்கு. ஆனால் வாழ்க்கை துணை விஷயத்தில் உங்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கும். நண்பர்கள் விஷயத்திலும் சரி, இளம் வயது ஆண் பெண்கள் தங்களுடைய மனதிற்கு பிடித்தவர்கள் விஷயத்திலும் சரி, நீங்கள் எடுக்கும் முடிவுகள் காரணமாக உங்களுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் உதவிகள் கிடைப்பதன் மூலமாக உங்களுடைய சிக்கல்களுக்கு, அரசாங்க சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளை செலுத்துவதற்கு தந்தையின் உதவியை நாடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நட்சத்திர சார்ந்த சந்திரன் டிராவல் பண்றாரு. கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடன்பிறப்புகள் உங்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்டு சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்துவார்கள். தாயாருடனான மனஸ்தாபத்தையும் களைவதற்குண்டான முயற்சிகள் சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தது. இப்பொழுது அந்த சஞ்சலம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்புடன் உங்களுடைய வேலையில் முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் குடும்ப சூழ்நிலை சாதகமாக இருக்கு, அதனால கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் கணவன் மனைவி உறவுல தேவையற்ற பேச்சுக்கள் அல்லது செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இரண்டாம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால வீண் வார்த்தை விரயங்கள் அல்லது செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று தேவையற்ற விரயங்கள் ஏற்படும். விருச்சிக ராசி. விரயஸ்தானத்தில் சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை உங்களுக்கு மன நிறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது மன நிறைவு இருந்ததுன்னா, ஆனால் அதே சமயம் உங்களுக்கு சில தேவையற்ற எண்ண விரயங்கள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கடன் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் முக்கிய முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்களுக்காக சில முதலீடுகள் செய்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் செயல்பாடுகளாக இருக்கும். லாபஸ்தானாதிபதி உச்சபலமாக இருக்கிறதுனால, அதுவும் செவ்வாயின் பார்வை குருவின் பார்வையில் இருக்கிறதுனால அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்கள் தங்களுடைய அறிவை பயன்படுத்தி லாபத்தை பெருக்க வேண்டுமே தவிர பண விஷயத்தை செலவை பணத்தை செலவு செய்து லாபத்தை பெருக்குவதற்கு வாய்ப்புகள் இல்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக கணவன் மனைவி உறவில் உங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். வாழ்க்கை துணையுடன் புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை பெருமையாக பேசுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்களே பெருமையாக பேசுறதுனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடுமையான உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைத்து அதன் மூலமாக பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுக்கு பெருமிதத்தை தரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் அல்லது வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானத்தை காட்டிலும் செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எதிர்பார்க்கறது ஒன்று, ஆனால் நடக்கிறது ஒன்று. எதிர்பார்க்கிற விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடக்கல. எதிர்பாராத மரியாதைகள் மூலமாக உங்களுக்கு மரிய மரியாதை மட்டும் இல்லாமல் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு இளைய சகோதரர்கள் மூலமாக பண உதவிகள் அல்லது லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும்.
உங்களுடைய உடன்பிறப்புகளின் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குழந்தைகளும் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்துவார்கள். வியாபாரிகளுக்கும் கலைத்துறை நண்பர்களுக்கும் ஏற்றம் தரக்கூடிய செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அலுவல் ரீதியாக உங்க மேலதிகாரிகளின் தேவைகளை உங்களுடைய அறிவை பயன்படுத்தி காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். சுக அதிகரிப்பு ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவுல தேவையற்ற தேவையற்ற மனஸ்தாபங்கள் அல்லது வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய சக பணியாளர்களின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா பேசுங்க. வி விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை உயருகின்ற யோகமான நாள். குறிப்பா வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்க பேர்ல யாராவது ஒரு குற்றச்சாட்டு சுமத்தி இருந்தாங்கன்னா அந்த குற்றச்சாட்டில் உண்மை நிரூபணமாகாமல் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்க தரப்பு நியாயத்தை வெற்றியோட செயல்படுத்துவீங்க. நன்மைகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல வழக்கு சார்ந்த விஷயங்கள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மகர ராசி. பாக்கியஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருப்பதன் மூலமாகவும் தசமஸ்தானத்துல சுக்கிரன் சந்திரன் சேர்க்கையின் காரணமாகவும் உங்களுக்கு இன்று சுக அதிகரிப்பு ஏற்படும். குறிப்பா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையை வேற யாராவது செஞ்சிருவாங்க. இன்னைக்கு உங்களுக்கு வேலையே இருக்காது, சந்தோஷமா இருப்பீங்க. அதே சமயம் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல தேவையற்ற பேச்சுக்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். குறிப்பா தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மனக்கவலைகள் அதிகரிக்கும் அல்லது தந்தை வழி உறவினர்கள் மூலமாக சில தேவையற்ற விமர்சனங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு மனக்கசப்புகள் ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் சார்ந்த தேவைக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். சுக அனுபவங்கள் காரணமாக உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும். உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு காண்றதுனால சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதன் மூலமாக எதிரிகளால் ஏற்படுகின்ற ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு தீர்வு காண்றதுக்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நன்மைகள் அதிகரித்து மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கும்ப ராசி. பாக்கியஸ்தானத்துல சந்திரன் சுக்கிரன் தந்தை மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வருவதன் மூலமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். காரிய வெற்றி ஏற்படும். உங்களுடைய பிடிவாத குணத்தின் மூலமாக உங்களுக்கு தந்தையின் உதவியை நாடுவீர்கள். அதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியான முயற்சிகளுக்கு தந்தையின் உதவியை நாடுவீர்கள். அதுவும் சாதகமாக பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்கு.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகள் மூலமாக ஏற்பட்ட மன உளைச்சலை தந்தையின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தந்தை மூலமாக சில தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு காரிய பலிதம் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் மனபேதம் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராகுவின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் டிராவல் பண்றாரு. அதனால உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். தந்தை மூலமாக அல்லது தந்தை தந்தைக்கு வர வேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஃபீஷியலாக உங்களுக்கு இருந்த சில குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அஃபீஷியல் ரீசனுக்காக நீங்கள் வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி, எட்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தினாலும் குடும்பத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகமான நாள். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மன உளைச்சல்கள் விலகுவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். ஆனால் பண விவகாரங்களில், பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண வருமானத்தில் தொய்வு ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமைகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கும். தவறான முடிவுகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று என்ன விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல தேவையற்ற கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இருக்கிறதுனால சற்று நிதானத்தோட செயல்படுறது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வண்டி வாகன வகையில பழுது பார்க்கும் செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. ஆரோக்கியத்திலும் சற்று கவலைகள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைகின்ற தடுமாற்றமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.